ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைனால் திரும்ப மீட்க முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் பங்கேற்க வந்திருந்த உக்ரைன் ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றிலேயே டொனால்ட் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில்,
ரஷ்யாவுடன் போராடி அந்த நாட்டிடம் இழந்த பகுதிகளை எல்லாம் மீட்கும் நிலையில்தான் உக்ரைன் இருக்கின்றது. ஐரோப்பிய யூனியனின் உதவியுடன் உக்ரைன் இந்த வெற்றி வாகையை சூடும். நேரம், பொறுமை மற்றும் ஐரோப்பிய நாடுகளின், குறிப்பாக நேட்டோவின் ஆதரவு ஆகியவற்றின் உதவியுடன் இந்த போர் தொடங்கியதற்கு முன்பிருந்த எல்லைகளை உக்ரைனால் மீண்டும் அடைய முடியும். ஒரு இலக்கே இல்லாமல் இந்த போரை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தொடங்கியுள்ளார். ஓர் உண்மையான இராணுவ சக்தி தலையிட்டால் இந்த போர் சில வாரங்களில் முடிந்துவிடும். தற்போது புட்டினும் மற்றும் ரஷ்யாவும் மிக பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க உக்ரைனுக்கு இதுவே சரியான தருணம். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா முழு ஆதரவையும் வழங்கும். நேட்டோ வழியாக உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா தொடர்ந்து விநியோகிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இதே நேரம் இந்தியா எப்போதும் உக்ரைனின் பக்கம் இருக்கின்றது என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
இந்தியா எப்போதும் உக்ரைனின் பக்கம் இருக்கின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர சீனா விரும்புவதாக நான் நினைக்கவில்லை. அதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சீன ஜனாதிபதியின் அணுகுமுறையை மாற்ற முடியும் என்று நாம் நினைக்கின்றோம். ஐரோப்பியர்கள் இந்தியர்களுடன் நெருக்கமாக இருந்து வருகின்றனர். ரஷ்ய எரிசக்தி துறை குறித்த தனது அணுகுமுறையை இந்தியா மாற்றிக்கொள்ளும் என்பது எனக்கு தெரியும். சீனாவிடம் இருந்து இதே போன்ற நிலைப்பாட்டை எதிர்பார்க்க முடியாது. சீனாவை பொறுத்தவரை இது மிகவும் கடினம் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஐநா சபையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவருடைய மனைவிக்கு நேர்ந்த அவமரியாதையான சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் நேற்று நடந்த ஒரு சிறிய தவறான சம்பவம் பெரும் அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முதல் பெண்மணி மெலானியா ட்ரம்ப் ஐநா மன்ற வளாகத்தில் உள்ள எஸ்கலேட்டர் எனப்படும் அசையும் படிக்கட்டுகளில் ஏறிய போது அது திடீரென நின்றது. இந்த சம்பவம் வெள்ளை மாளிகையின் கோபத்தை கிளப்பியுள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் வெளியிட்டுள்ள பதிவில், இது ஒரு சாதாரண தொழில்நுட்ப கோளாறு அல்ல. யாராவது திட்டமிட்டு எஸ்கலேட்டரை நிறுத்தியிருக்கலாம். இது திட்டமிட்ட செயல் என்றால் அந்த ஊழியர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஐநா ஊழியர்கள் முன்பே ட்ரம்ப் வரும்போது எஸ்கலேட்டர், எலிவேட்டர் ஆகியவற்றை நிறுத்தி பணம் முடிந்துவிட்டது என கூறுவோம் என நகைச்சுவையாக பேசியதாக ஒரு செய்தி வெளியானது. இதனால் வெள்ளை மாளிகை மேலும் கடுமையாக பதிலளித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் தனது பொதுக்கூட்ட உரையை தொடங்கும் போது டெலிபிராம்ப்டர் செயலிழந்தது. இதை இயக்கும் நபர் பாரிய சிக்கலில் பிரச்சனையில் இருக்கிறார் என அவர் கூறினார். இந்த இரண்டு பிரச்சனைகளையும் ஐநா அமைப்பின் செயல்திறன் குறைவாக காணப்படுகின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இது ஒரு பாதுகாப்பு முறை செயல்பாட்டால் தான் எஸ்கலேட்டர் நின்றது என்றும் டெலிபிராம்ப்டர் வெள்ளை மாளிகை நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதில் கருத்து இல்லை என்றும் ஐநா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.